வணக்கம் நண்பர்களே. உண்மையில் வந்து ம், ஒரு வருத்தமான ஒரு விடயம். அஹ், பல தடவைகளில் வந்து நீங்கள் அறிஞ்சிருப்பீர்கள், பல தரப்பட்ட நியூஸ்கள் வழியில் வந்தது. குறிப்பாக பளை பிரதேசத்தில் வந்து ம், மாசார் பகுதி இங்கே இயக்கச்சி சைட்டில் வந்து மண் அகழ்வு நடைபெற்று வருவது வந்து ம், அஹ், பல தடவைகளில் வந்து நியூஸாக வெ- வெளிவந்தது. இருந்தாலும் இது நேற்று நடந்த சம்பவம். புதுக்காட்டுக்கும் மருதங்கேணிக்கும் இடையில், குறிப்பாக மாசார் சந்திக்கும் இடையில் இரவு நேரங்களில் வந்து ம், மணல் வந்து கடத்தப்படுகிறது. இது வந்து அப்படி கடத்தப்படும் போது போலீஸோ யாரோ கலைக்கும் போது இந்த மணல் வந்து ரோட்டு வழியாக வீதி வழியாக வந்து அஹ், கொட்டப்பட்டு போக்குவரத்துக்கு எவ்வளவு இடையூறாக இருக்கிறதுன்ற நீங்களே பாருங்க. எ- உரிய ஆட்கள் எது எவ- எவருமே வந்து இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க எடுக்க இல்லை இது வரைக்கும். ஆர்டிஏயோ அவைன்ற ரோட்டண்டா அதை க்ளீன் பண்ணுறதோ அதுவும் இல்லை. அதுக்குரிய நடவடிக்கைகள் யாருமே எடுக்க இல்லை. இந்த வீதியால் வரைக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும். எவ்வளவு தூரமாக இந்த மண் கொட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு டிப்பரு கிட்ட இந்த மண் இதில் ரோட்டில் கிடக்குது. இது வரைக்கும் எந்தவித இதை இதை க்ளீன் பண்ணுற பணிகள் எதுவுமே நடக்கல. இதை மாதிரி அங்காலையும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது.